சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலம் அம்மாபேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1972 ஆம் ஆண்டு SSLC படித்த முன்னாள் மாணவ மாணவிகள் சந்திப்பு 54வது ஆண்டு விழா. சேலம் அம்மாபேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1972 ஆம் ஆண்டில் படித்து முடித்த பள்ளி இறுதி ஆண்டு SSLC மாணவ மாணவிகள் 50 ஆண்டுகள் கழித்து 2022 ஜூன் மாதம் தங்களின் 50வது ஆண்டு பொன்விழா நிகழ்ச்சி கொண்டாடினர். அதில் 1972 படித்த SSLC மாணவ மாணவிகள் தங்கள் குடும்ப சகிதம் சுமார் 750க்கும் மேற்பட்ட நபர்கள் ஒன்று கூடி தங்களின் முந்தைய நாட்களை நினைவு கூர்ந்து பெரும் விழாவாக நடத்தினர். சென்ற வருடம் ஏற்காட்டில் 53வது ஆண்டு விழாவை கொண்டாடினர். தொடர்ச்சியாக 14.09.2025 அன்று தங்களின் 54வது ஆண்டு ஒன்று கூடும் விழாவினை சேலம் அம்மாபேட்டை செங்குந்தர் நம்பர் 2 கல்யாண மண்டபத்தில் சிறப்பாக நடத்தி சாதனை புரிந்தனர். இவ்விழா ஏற்பாடுகளை தலைவர் சரவணபவன், செயலாளர் சேகர், பொருளாளர் சுந்தரம் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள், கமிட்டியார்கள் சேர்ந்து சிறப்பாக ஏற்பாடு செய்து நிகழ்ச்சியை நடத்தி வைத்தனர்.
நீராரும் கடலுடுத்த நிலமடத்தை கிளிகொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமதில் கெக்கசும் மதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு திரை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
ஆண்டு விழா நடத்த 120 முடியல, இருந்தாலும் ஒரு.
22ஆம் ஆண்டு அம்மாப்பேட்டை முனிசிபல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் எஸ்எல்சி முடித்த எல்லா நண்பர்களும் சேர்ந்து ஒவ்வொரு வருடமும் 2021லேருந்து ஒரு கெட் டுகெதர்லாம் வச்சு ஏற்பாடு பண்ணி செஞ்சிட்ருக்கோம். இது கடந்த 4 வருஷமாக நடந்து இப்போ 2025ல் 54வது ஆண்டு விழா சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். இந்த இனிய நாளில் எங்களுடன் படித்த அனைத்து தோழர்களும் தோழிகளும் இங்கே குழும்பி இதை ஒரு சிறப்பான விழாவாக நடத்தி கொண்டிருக்கிறோம். குடும்பத்தோடு இங்கு வந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இதே போல வருடம் வருடம் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விழா எடுக்க போகிறோம். இது மூலம் வந்து அடுத்த வருஷத்துல இருந்து நாங்கள் எங்களோட இந்த பள்ளிக்காக நிறையா வேலை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். Science lab, toilet, over tank அதெல்லாம் பழைய வருடங்களில் செஞ்சோம். அடுத்து வரக்கூடிய வருடங்களில் வந்து இங்கே நல்லா படித்து முன் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களுக்கு அவங்களோட கல்வி உதவி செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இந்த 54வது ஆண்டில் இது எங்களோட சிறப்பு ஆகும். ஸோ இந்த விழாவுக்கு வந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாங்கள் 1972ஆம் ஆண்டு பள்ளி இறுதி வகுப்பு படித்தோம். SSLC என்று சொல்லக்கூடிய அந்த வகுப்பு படித்தவர்கள் நாங்கள். இப்பொழுது அனைவரும் 2021ஆம் ஆண்டு முதலாம் ஆண்டாக நாங்கள் கருதி முதல் வருடம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து 50 ஆண்டுகள் கழித்து அனைவரும் ஒன்றாக சந்தித்தோம், மகிழ்ந்தோம். அதன் பிறகு 2022இல் இரண்டாம் ஆண்டு இதே போல நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டோம். அதுவும் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. 2023இல் அனைவரும் ஏற்காடு என்ற ஊரில் சந்தித்தோம். அதிலும் மிகச் சிறப்பாக இருந்தது. அனைவரும் கலந்தோம், மகிழ்ந்தோம். அதற்கு அடுத்ததாக இப்பொழுது 2025இல் நாங்கள் இப்பொழுது நான்காவது ஆண்டு நாங்கள் இப்பொழுது ஒன்றாக இணைந்து அனைவரும் குடும்பமாக பள்ளியில் படித்த மாணவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய குடும்பத்தாருடன் சேர்ந்து நாங்கள் அனைவரும் ஒன்றாக கலந்து மகிழ்ந்தோம். எல்லோருடனும் பேசி மகிழ்ந்தோம். பழைய முகங்களை பார்க்கும் பொழுது நமக்குள் ஏற்படுகின்ற அந்த மகிழ்ச்சியை அளவிட்டு கூற முடியாது. அந்த அளவுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது.
இதே போல இந்த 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 மாதிரி மாணவர்கள், பழைய மாணவர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒன்றாக இந்த போல விழா எடுத்தது ஒரு 25 ஆண்டுகள் ஒன்றாக இருக்கும் பொழுது சேர்ந்தது. 30 ஆண்டுகள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒன்றாக படித்தவர்கள் திரும்பவும் 50 ஆண்டுகளுக்கு பின்னால் நாங்கள் இணைந்தது அப்படி என்று சொல்லுவது இது சாதனை மாத்திரமல்ல, சரித்திரம் என்று கூட கூற வேண்டும். அந்த அளவுக்கு இந்த குழுவில் இருக்கக்கூடிய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் அதற்கு உறுதுணையாக மற்ற அனைவருமே இருந்து இதை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நடத்தி கொண்டிருப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
கேமரா பாருங்க. அப்படியே கேமரா பாருங்க. ஓகே ஓகே ஓகே, இங்க பாருங்க.
We Thiagarajan.